யார் நீங்க? எந்த நாட்டை சேர்ந்தவர்?
ஐயா, நான் இதே நாட்டை சேர்ந்தவன், ஒரு ஏழ்மையான பெண் ஐயா.
ஓஹோ, அடடே,
நானும் என்னுடைய தந்தையும் தெரு தெருவா வீடு வீடா சென்று பிச்சை எடுத்து பிழைத்து வருகிறோம் ஐயா.
நீங்களா பிச்சைக்காரங்களா?
ஆமாம் ஐயா.
ஆமா, உன்னுடைய பெயர் என்ன?
பேர் அமராங்க.
அமலா. அழகை கொடுத்த அந்த ஆண்டவன் உனக்கேற்ற அந்தஸ்தை கொடுக்கவில்லை.
ஆண்டவன் கொடுக்கவில்லை.
நீ தருகின்ற ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், இந்த சாம்ராஜ்யத்துக்கு என்னுடைய பொற்பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன்.
நீங்கள் சொல்ல வார்த்தை எனக்கு ஒன்றுமே புரியவில்லைங்க, புரியவில்லை
நான் சொல்ல வார்த்தை என்னை கட்டி இருக்க வேண்டும். ஆசை வார்த்தைகள் நான்கு பேச வேண்டும். உல்லாசமாக இருக்க வேண்டும்.
ஐயா. இங்க பாருங்க, இவ்வளவு நேரம் நீங்க முத்து முத்து சொல்றீங்க. அந்த முத்து எப்படி இருக்கும், அது எவ்வளவு ரூபா, அது எவ்வளவு இருக்குது, அத்தனை எனக்கு தெரியவே தெரியாதுங்க.
கட்டி இடித்து தர முடியாதா?
கொடுக்க முடியாது, முடியாது.
காட்டி மாசா கட்டாடிக்கா
ஆட்டி மாசம் காத்தடிக்க வாடி பொண்ணை தேத்தடிக்க மானே மாங்குயிலே அடி நானே தேன் மயிலே. சச்ச சச்சா சதுர சச்சா சச்ச சச்சா. ஆட்டி மாதம் காத்தடிக்க வாடி பொண்ணை தேத்தடிக்க மானே மாங்குயிலே அடி நானே தேன் மயிலே.
முடியாது, முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ஏ.
ஐயோ,
அவங்களை பார்த்தால் என்ன, மூச்சு வாங்க வேண்டால் என்ன? ஆட்டி மாசம் காத்தடிக்க வாடி பொண்ண தேத்தடிக்க மானே மாங்குயிலே நானே தேன்மயிலே.
முடியாது, முடியாது. ஒருவருக்கு ஆயிரம் சொத்து, உன்னை கட்டிப்பிடிக்க முடியாது. கட்டி ஒரு கொடுக்க சொத்து, அதை விட்டு விட்டு ஏண்டா குட்டி போட்ட நாயை போல முத்து முத்து நாய?
என்னடா இவன் தப்பு தப்பா பேசுறானே, தப்பா நான் தப்பு கணக்கு போடாத.
ஏன் என்னடா யார் நீயா?
அடி பாவி, ரொம்ப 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 நல்லவடி நானு. அப்படி நீ நம்பலாம்.
நம்மளடா என்ன சொல்ற?
எங்க ஊர்ல வந்து கேட்டு பாரு. மேல் பங்கார பக்கத்துல வதியூர்.
அது என்ன
ஒரு பொண்ணு எங்க வீட்டு வழியா போவா, இங்க வாடினுவா வருவா.
போவா வருவா
ஒரு முத்து ஒண்ணு குறின்னுவேன், கொடுத்துட்டு போய்கினே இருப்பா. அது மாதிரி நீ வர்ற, ஒரு முத்து ஒண்ணு தர்ற, கொடுத்துட்டு போய்கினே இருக்கிற.
வர தர. டேய், நீ கேட்ட ஒண்ணு உன்னை கட்டி பிடிச்சி ஒத்த ஒருத்தர் வீட்டு டக்கா பண்ணா மாமன் பண்ணா மொத்தல கொடுக்க போடா போடா.
போ கெடிகாரா, ஒருவேளை தமிழ்லயே முத்து கேட்கற அவளுக்கு புரியலையா?
நானா தமிழ் தெரியல என்னவோ, இங்கிலீஷ்ல கேட்டு பாரு.
அதனால ஆங்கிலத்துல தட்டி தூக்கலாமா?
ஆங்கிலத்துல ஆ
செல்லாம் கமான் பீஸ் பஞ்சி தச்சா.
நான் சிறப்பா இங்கிலீஷ் பேசுறீங்களே, எங்கண்ணா படிச்சீங்க?
என்னண்ணா நானா actually diploma in mechanical engineering Narasimha Polytechnic college காலையில கேட்டு காஞ்சிபுரம்.
ஆ, அதுக்கே அந்த பொண்ணு முத்தம் குத்துருக்குன்னு நினைக்கிறேன்.
எங்க வந்து கொடுக்குது?
ஏய், நீ காஞ்சிபுரத்துல இல்ல வெளிநாட்டே படிச்சதாலும் உன்னை கட்டிவிட்டு முத்து வைக்க கூடாது. போடா.
ஏய் வாடா போடான்னு சொல்லாத, சாமான் சொல்லி பட்டுன்னு மனுஷன் இறங்கிடும்.
ஏன் சொல்ல தெரியாதா?
அடி பாவி ஆடுறேன் பாடுறேன், கொஞ்சம் பெரிய மனுஷன் பண்ணி
என்னடா எல்லா பெரிய மனுஷன் வருவாங்க
இந்த இடத்துல யாருக்கும் தெரியாம என் தலையெழுத்து பார்த்தா உன் காலில் கூட வீடவா.
தெரியாம தலை எழுத்து. ஏய், கேவலம் ஒரு முத்தத்துக்காக ஒரு பொம்பளை கால் வெளியே உன் ஜென்மத்துல சூடு சொன்ன வெக்கமான ரோசம் எதுவும் இல்லை உனக்கு. உன் ஜென்மத்துல சூடு சொன்ன கேட்டுனா அதானே
அதெல்லாம் இருந்தா நான் இங்க வந்து நிக்க போறேன்? என்னை பத்தி உனக்கு தெரியாது.
தெரியாது.
என்னுடைய உயிரே போதுன்னா கூட இது வரைக்கும் அப்புறம் ஆம்பளைங்க அவங்க காலில் ஒரு போயிட்டு சத்தியமா விழ மாட்டேன்.
போதுடா போன விடமாட்டேன்.
எனக்கு ஒரு வேலை ஆகணும்னா இந்த பொம்பளைங்க காலில் பொத்துக்கு பொத்துக்குன்னு பொத்துக்கு பொத்துக்குன்னு வந்துருவேன்.
ஆகனா போய் ஏன் கொஞ்சம் வீக்கா இல்ல, நிறைய வீக்காய் போயிட்டா ஆறு நீ வந்து பயிற்சி முடிச்சு திருடுறா நீ.
ஏன் கேள, இதுல கொஞ்சம் வீக்கு நானு. சிறந்த புடிச்சோத்தான கூட வீக்கு போல சிரிச்சுக்கிறாரு உக்காந்தியா. என்ன அவ்வளோ அவ்வளோ வீக்கு வாங்குறா?
உங்க எல்லாமே பயிற்சி முடிச்சு வருவீங்க.
அப்படியா?
டேய், நீ என்னதான் ஆயிரம் இருந்தாலும் உன்னை கட்டுப்பிடிக்க முடியாது, கட்டி வந்து கொடுக்க முடியாது. உன்னை பார்த்ததுக்கு சுத்தமா பிடிக்கலடா. உன்னை பார்த்தது வாதி தானே வருது.
என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் உனக்கு பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தாண்டி பிடிக்கும்.
வேற
பார்த்த உடனே பிடிக்கிறதுக்கு நான் என்ன அல்டிமேட் அஜித் குமாரா நானு?
அது வேறடா, வாதி தான் வருது.
என்ன பார்த்தா வாந்தி வருதா? அந்த வாந்தி எடுக்க வைக்க தான் நீங்க நான் வந்துக்கிறேன்.
என்னத்துக்கு
ஐயாவுக்கு 3 மாசம் டைம் போனா ஒரே மாசத்துல நீ லபாக்கு தான் உள்ள வந்து போறாங்க.
ஐயோ பிரில்லியன்டா.
காட்டுறேன்
உள்ள வாங்க. டேய், நீ என்னதான் எடுத்துட்டாலும் உன்னை கட்டுப்பிடிக்க வைக்க முடியாதா?
கட்டிக்கிட்டு அமலா, ஒரு தோட்டத்தில் எத்தனை மலர்கள் வளர்ந்திருந்தாலும் சரி, அத்தனை மலர்களையும் இதோ இருக்கும் இந்த மாலையாக தொடுக்க முடியாது.
சரி முடியாது.
அதுபோன்றுதான் எனக்காக எத்தனையோ நாட்டு இளவரசிகள் காத்திருந்தாலும் சரி, எனக்கு ஏற்ற ஜோடி இந்த இடத்துல இன்னைக்கு யாருமே கிடையாது.
சரி, இன்னைக்கு யாருடா?
இன்னைக்கு யார் தெரியுமா?
யாரு இன்னைக்கு?
மொத்த நீ ஒருத்தி தாண்டி
ஏய், என்னால வர முடியாது, போடா.
கட்டிக்கிட்டு தர முடியாதா?
முத்து வைக்க முடியாது, முடியாது.
ஒரு பூவெடுத்து வைக்கிற பின்னாலே அந்த வக்கீரப்போ சொக்கன தன்னால் வாடியா ஒரே ஒரு முத்தா
பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே, வைக்கிறப்போ சொக்கணும் தன்னாலே.
ஒரு பூவெடுத்து அந்த வக்கீரப்போ ஒரு பூவெடுத்து வைக்கிற பின்னாலே அந்த வக்கீரப்போ சொக்கன தன்னாலே.
ஐயோ,
மச்சான் மச்சான்
யாரு உன் மச்சான்?
யாரா இவன் நடுவுல?
உன் மச்சான் யாரு?
ஓ யா மச்சான் மச்சான் சொல்ல மாட்டேன், அவ்வளவு வேகம் என்னடா?
யாரு உன் மச்சான்? உன் மச்சான் யாரு சொல்லுமா?
யா மச்சான் மச்சான்
உன் மச்சான் யாரு?
எப்படி
சொல்லி என்னத்துக்கு பாருப்பா.
சொல்லியாச்சுமா?
யா மச்சான் மச்சான்
மச்சான்
இவன் கூட்டி வச்சா எப்படி வைக்க மாட்டியா?
பேசுமா.
எத்தெல்லாம் மாமா தள்ளி எடுத்துருவோம் போ. போயா
வேறத்தை வைக்கணும் பின்னாலே, இருப்போ சொக்கணும் தன்னாலே.
முடியாது.
சரிதான் சரிதான் சுகந்தான் சரிதான் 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 சுகந்தான் சரிதான்.
என்ன தன்னனந்தான் இப்போ ஒரு பெண்ணானே என்னென்னமோ என்ன வந்தான் உன்னை கண்டு உன்னால்
சும்மாயிரி
என்ன பெரிய ஆணு பாக்குற கொசு போது பேர் வாயில என்ன தானு பார்த்து நடக்கிறா? அடி முத்தாரத்தை
கொஞ்சம் போரி
அடி புண்ணே புண்ணே கண்ணே
வேறத்தி.
வா எஜமா, நீ என்னதான் செய்யற?
அம்மா தாலி ஆத்துக்கே வந்துட்டா.
நீ என்னதான் செய்யற?
ஏய், இதோ நிக்குது பாரு இந்த பொண்ணு. இந்த பெண்ணை நான் காதல் செய்து கொண்டிருக்கிறேன்.
நீ காதலிக்கிறியா?
ஆமா, அந்த பொண்ணா என்ன பெரியவர் என்ன லவ் பண்ற இல்லையா?
அந்த பொண்ணு உன்னை காதலிக்குதா?
இல்லையா இல்லையா? இல்லைன்னா நீ தள்ளி முடலான்னு பாக்குறியா? நீ அப்ப எப்பன்னு தான் பாத்துன்னு தெரியும் உன்னை பத்தி எனக்கு.
சத்தமா நீ பாடுற பாட்டு, இந்த பாட்டு ராவோட எனக்கே பிடிக்கலங்க, எனக்கே பிடிக்கல.
ஆமா, யாருக்கா உனக்கு பிடிக்கல, அதனால இப்ப என்ன பண்ணுன்ற?
அந்த பொண்ணு கண்டுபிடிக்கலாம். புதுமையா பாடுங்க, புது பாட்டா, பழைய பாட்டு.
அதுவே பாடின பாட்டு பழைய பாட்டு, அதனால பிடிக்கல, புதுசா வேணும்.
ஆமாங்க, பாடு.
போகலாமா?
தூங்க.
என்னடி சொல்ற?
முடியாதுடா, முடியாது.
முடியாதா? அடி ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பே. ஏய், என்ன டான்ஸ் இது?
என்ன என்ன பாட்டு பண்ண?
ஓ, நீ புது பாட்டு கேட்டா அதனால ரத்த கொதி பாட்டு பாடின.
நீ என்ன பாட்டு பண்ண? ரத்த கொதி பாட்டு நீ பாடினிய, அப்ப ரத்த கொதிப்பு உனக்கு எனக்கு தான் வந்துக்குது.
ஆமா, இன்னைக்கு எனக்கு தான் எனக்கு வரல யாருக்கும். ஏய், இந்த பாட்டு பிடிக்கலையா?
இந்த பாட்டு பிடிக்கல, வேற மாதிரி சொல்லுங்க.
ஏண்டா ஐயா பெரிய வேற, நீங்க ஒரு பாட்டு சொல்லி கொடுங்களா?
என்னங்க நான் சொல்லுங்களா?
நீங்க பாட்டு சொல்லி கொடுத்தீங்கன்னு வச்சுக்க, அந்த பாட்டு அப்படியே கப்புன்னு பிடிச்சிடுறேன்.
பாட்டு பிடிச்சிடுறேன், ஒரு பக்கமா நில்லுங்க, நான் பாடுற பாட்டு அப்படியே பிடிச்சிடுறேன்.
பிடிக்கிட்டு தானே வந்துக்கிறான்.
பாட்டுமா?
ம்.
பள்ளிக்கூடம் போகலாமா?
ஏய், ஏந்து ஏந்து எங்க போறா?
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் போ.
ஓ, கிட்டவா. சின்னது 6 போற வயசுல உனக்கு பள்ளிக்கூடம் பண்ணி
ஓ, என் வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு, காந்தி வாத்தியாரு.
என்ன பாட்டு இதா? எவன் உங்க வாத்தியாரா? வாத்தியாருக்கு ஓட்ட உனக்கு வீண்டா. என்ன பாட்டு இதா?
என்ன நீ பாடுங்க? புதுமையா புதுமையா இல்ல, புதுமை புதுமையா.
உம்மோட தலை எத்தணும்
கட்டிவிட ஒத்துழைக்க முடியாதுடா, முடியாது.
தர முடியாதா? அடி பஞ்சவர்ண இது பச்சைக்கிளி, இந்த மாமாவுக்கு முத்தங்கிளி.
அதோ ஒட்டுதே.
ஏய், ஏது என்ன டான்ஸ் இது?
பாட்டு பாடுனியா?
என்ன பாட்டா?
என்ன பாட்டு பாடுங்க?
பச்சைக்கிளி பாட்டா?
பச்சைக்கிளி பாட்டு நீ பாடுனியா?
ஆஹா.
இந்த பச்சைக்கிளி அதே பறக்கு.
பாருங்க பாருங்க பாரு அவ்வளவுதான். ஏய், விடலாமா விடலாமாடா?
இந்தாங்க.
மாற மாட்டேன், மாற மாட்டேன்.
ஆடு கட்டணும், மாடு கட்டணும், ரெண்டு காலு கட்டு கட்டு.
இந்த மாடு அடங்கலன்னா கட்டிக்கலாமா? போடாங்க. என்னன்னு சொல்ற?
என்னதான் ஆகிறது ஆறு நாள் பண்ணணும்.
ம்,
உன்னை கட்டி முடியாதா?
முத்தா ரெடியாரா?
ஒழிக்க முடியாது,
வேணா ஓடாது.
ஆயில வயல இறங்க போருமா? அது என்ன பண்ணணும்?
படுக்க வச்சு ஒண்ணு ஒண்ணா புடங்கணும்.
ஓ, ஆடா பாய்ங்க, பெரிய மனுஷன் நினைச்சு கேட்டா பச்சை பிள்ளைங்களோட பதில் சொல்லிங்கிற பந்தால.
படுக்க வச்சு ஒண்ணு ஒண்ணா புடங்கணும்.
ஏய், கட்டி கணித்து முடியாதா?
முடியாது.